Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தியேட்டரில் ரிலீஸ் ஆன இடி மின்னல் காதல் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோவும் ஹீரோயினியும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக இவங்க ஒருத்தரை ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆக்சிடென்ட்ல அவர் இறந்து போயிருந்தாரு. இந்த விஷயத்த போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு ஹீரோ நினைக்கும் போது ஹீரோனி, நீ இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபாரின் போகணும், அதனால இந்த கேஸ்ல நீ இன்வால்வ் ஆக வேண்டாம்னு சொல்லி ஹீரோனியே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண பாக்குறாங்க. இது ஒரு பக்க கதை. இன்னொரு பக்கம் ஆக்சிடென்ட்ல இறந்து போனவருக்கு ஒரு சின்ன பையன் இருப்பான். அந்த பையன் தன்னோட அப்பா தன்னை விட்டு பிரிஞ்ச காரணத்தினாலையும் அவங்களோட ஃபேமிலியில இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையாலும் ரொம்பவே டிப்ரெஷன்ல இருப்பான். இது ஒரு பக்க கதை. இறந்து போனவருக்கு படத்தோட வில்லன் நிறைய பணத்தை கடனா கொடுத்திருப்பாரு. அவர் என்னென்ன பிரச்சனைலாம் பண்றாரு, இப்படி மூணு கதையும் ஒரு கட்டத்துல ஒண்ணு இணையுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பாலாஜி மாதவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சிபி, பவ்யா, ராதாரவி, பாலாஜி சக்திவேல், ஜெகன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான சிபி அவரோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஹீரோனி அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போனவரோட பையனை நடிச்ச அந்த சின்ன பையனும் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்கான். படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல இந்த மூணு கதைகளும் ஒண்ணு இணையிற காட்சி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. படத்துல உள்ள சில எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. அதுலயும் ஹீரோ நம்மளால தான் ஒரு உயிர் போச்சுன்னு நினைச்சு குற்ற உணர்ச்சியில இருக்கிறதும், தன் அப்பாவோட இழப்பை தாங்கிக்க முடியாம அந்த பையன் படுற கஷ்டமும் ரொம்ப எமோஷனலா இருக்கு. சாம்சியஸோட பிஜிஎம் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. நாம பண்ற சின்ன சின்ன கவனக்குறைவால என்னென்ன பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறத படத்துல சூப்பரா சொல்லியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. படத்துல உள்ள பிளாஷ்பேக் போர்ஷன்லாம் ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல சொல்ல வந்த கருத்து இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தாலும் அது இன்னும் அழுத்தமா சொல்லியிருக்கலாம். படத்தோட செகண்ட் கொஞ்சம் லேக்கிங்கா இருக்கு. படத்துல வில்லனோட கதாபாத்திரம் ஆரம்பத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாலும் படம் போக போக ரொம்ப டம்மியான கேரக்டர் ஆகிருது. படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. படத்துல சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு சூப்பரான படமா இருந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.